இல்லை, நான் உங்க nellaivelu பேசுறேன். இன்னைக்கு அந்த பதிவு எதுக்கு தெரியுமால? இல்லை, முன்னாடிலாம் வந்து பொண்ணு பார்க்க போறது, கல்யாணம் முடிக்கிறது எல்லாம் வீடியோ எடுத்து போடுவாங்க. ரைட்டு, லவ் பண்ற வீடியோலாம் போடுவாங்க. இப்போ புதுசா முதலீடு கொண்டாடுறது ஃபர்ஸ்ட் நைட்டு, அதையும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு ஷூட் பண்ணி அதையும் வீடியோ கவரேஜில் சேர்க்காவலாம். இதை குடும்பமே வேடிக்கை பார்க்காவா. இல்ல, இது என்னடா கர்மம்? கண் ஐயோ, இந்த வாயில பேசிக்க எனக்கு பச்சை பச்சையா வருதுல. இல்லை, இப்படி இந்த மாதிரி எவனாவது போடுவானா? முக்கியமான சம்பவம். அது ஒன்று தான், அந்த ஒன்று மட்டும் தான் போடல, முக்கியமான இதுதான் போடல, மற்ற எல்லாம் போட் பண்ணிட்டாவோ, வீடியோ காமிச்சிட்டாவோ. இந்த கர்மம் நாடு எங்கே போகுது எனக்கு தெரியல. நாடு நாசமாக போயிட்டல. இந்த மாதிரிலாம் முதலீடு காட்சி, பசு நைட்டு காட்சியெல்லாம் கொண்டு போய் வீடியோ எடுத்து போட்டோகிராஃபர் வச்சு பண்ணுதில. கொஞ்சம் அவன் நிலைமையை யோசிச்சு பார்த்தியா? அந்த வீடியோ எடுக்க நிலைமையை யோசிச்சு பார்த்தியா? இல்லை பார்க்குறவங்க நிலைமையை யோசிச்சு பார்த்தியா என்ன ஆகும் அப்படின்ட்டு? முட்டா மூதேவி. பொம்பளை பிள்ளை ஏற்கனவே சின்ன பிள்ளையெல்லாம் கெட்டு நாசமாக போய்கிட்டு இருக்கு. வீடியோ தேவையில்லா வீடியோ வந்துக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசி கிடக்கானுவோ. இதில் பசு நைட்டு வீடியோ வேற. செத்த மூதேவியா, சை, காரணம் படிச்சவன். இன்ஸ்டாகிராமும் யூடியூப்பை திறந்து அவங்க இளவுதெல்லாம் வந்து முன்னாடி நிக்கி இளவெடுத்தவங்கள என்னென்னத்தெல்லாம் காட்ட போனோம்னு தெரியல. கர்மம் பிடிச்ச போயிடும் காலையில. சை, கர்மம் பிடிச்ச போயிடும்.